அதியமானை பற்றி ஔவையார் வந்து ஒரு நிறைய பாட்டு பாடியிருக்காங்க இல்லையா? அதில் வந்து Adhiyaman வந்து அந்த தீரத்தோடு அந்த போர்க்களத்தில் போராடி சேர மன்னன் இருக்கான் இல்லையா, அவனோட தோற்று கடைசியாக வந்து மார்புல அந்த வேல் பாய்ந்து அவன் வந்து இறந்துருவான்ல, அதை வந்து அவங்களால அதை தாங்கிக்கவே முடியாது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த கையறு நிலையில் ஒரு பாட்டு பாடிட்டு வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சிறிய கற்பரினை எனக்கீயும் மண்ணே பெரிய கற்பரினை யாம் பாட தாம் மகிழ்ந்து உண்ணும் மண்ணேன்னு ஒரு பாட்டு அப்படி லீலமாக வரும். கொஞ்சோண்டு சோறு கிடைச்சா கூட அவன் சாப்பிட மாட்டான், எல்லாருக்கும் பிரித்து கொடுத்து தான் சாப்பிடுவான். அந்த மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வருவாங்க. கடைசியாக வந்து அதில் நீர்ப்பூ ஒரு உதாரணமாக சொல்லுவாங்க. பனித்துறை Paganrai நரைகொள் மாமலர் சூடாது வைகியாங்கு பிறர்கொன்று ஈயாது வீயும் உயிர்தவ பலவே அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் அதியமானுக்கு ஈடாக முடியுமா? அவனை மாதிரி கொடுக்குறவன் ஒருத்தன் இல்லாததுனால அந்த பூக்கள் எப்படி உதிர்ந்து வீணாக போதோ அது மாதிரி இந்த உலகத்தில் எத்தனை உயிர்கள் அரவணைப்பார் இல்லாமல் உயர்ந்து இழக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வச்சு முடிப்பாங்க.